ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா kanyakumari மாவட்டம். kanyakumari மாவட்டத்தில் திருவட்டார் தாலுகா கடம்பன்மூடு அப்படின்னு சொல்லுவாங்க. கடம்பன்மூடு இது வந்து பேச்சிப்பாறை டேமுக்கு போகக்கூடிய அந்த மெயின் ரோட்டிலிருந்து, மெயின் ரோடு தான் உங்களுக்கு ஜங்ஷன். அதில் இருந்து ஒரு கட்டிங் ரோடு, பேச்சிப்பாறை சா டேம்லேருந்து வரக்கூடிய ஒரு சேனல். அந்த சேனல் கரையில் தான் போயிட்டுருக்குறோம். பாருங்கள், சேனலுக்கு மறு சைடு ரெண்டு பக்கமுமே வீடுகள் தான். ரைட் சைடு வலதுபுறமும் வீடு தான் இருக்குது, இடது பக்கமும் வீடாக தான் இருக்குது. இந்த வீடுகளுக்கு இடைப்பட்ட இடத்துல, அதாவது ஒரு இந்த வீட்டோட பேக் சைடு வந்து உங்களுக்கு வந்து இந்த இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ரப்பர் எஸ்டேட்டு ஒரு அஞ்சரை ஏக்கர் இருக்குங்க. இதுக்கு உள்ளே போகிறதுக்கு பாதை இதை போல் வீட்டில் ஒரு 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 வீட்டு மனை மனையை வந்து ஃப்ரண்டில் வாங்கியிருக்காங்க. பார்த்தீங்களா? கரெக்டாக அந்த கேட்லேருந்து அந்த உள்ள இந்த ப்ளூ கலரில் இருந்துல அது வரைக்கும் உள்ள பாதையை இவங்க வாங்கியிருக்காங்க. ரெண்டு பக்கமும் வீடு. ஸோ இது வந்து ரப்பர் எஸ்டேட்டாக இருந்தாலும் வீட்டு மனை இடக்கூடிய அளவில் உள்ள இடம். மரத்தை பார்த்தீங்கன்னா மரம் நல்ல பால் வெட்ட பருவத்தில் கொண்டு வச்சுருக்காங்க. நல்ல பால் வெட்டக்கூடிய பருவம், நல்ல பால் ஊறக்கூடிய ஒரு நல்ல ஒரு மரம். இந்த மரத்தோட தடியை பாருங்கள். ஏன்னா இந்த அளவுக்கு சுற்று வந்த மரம் இன்னும் பால் வெட்டலை. அப்போ இனி வெட் இதை வாங்குகிற ஆளுகளுக்கு நல்லா வந்து ஒரு பால் சுரக்கக்கூடிய ஒரு மரமாக இருக்கும். ஸோ இதை வந்து வீட்டு மனையாகவும் பயன்படுத்தலாம், ரப்பர் எஸ்டேட்டாகவும் பயன்படுத்திடலாம். மொத்தம் அஞ்சரை ஏக்கர் இருக்குங்க. ஒரு சென்ட் அறுபத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறாங்க. அதுக்கு காரணம் ரப்பர் எஸ்டேட்னாலே உங்களுக்கு வந்து விலை தான். ஏன்னா kanyakumari மாவட்டத்தினுடைய வருமானம், அதாவது மேற்கு பகுதி, kanyakumari மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியில் கம்ப்ளீட் இன்கம் அப்படியே கேரளா போக போக உங்களுக்கு ரப்பர் தான் இருக்கும். இன்னொன்று மண்ணை பார்த்தீங்கன்னா செவந்த மண், நல்ல சிகப்பு மண். அடுத்தது வீட்டு வீடுகள் சுற்றி இருக்கனால வீட்டு மனையிடக்கூடிய இடம், நிரப்பான இடம், பள்ளம் மேடு இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த லேண்டோட முன்பகுதியிலும் பின்பகுதியிலுமாக ரெண்டு ஆறு ஓடுகிறது. பேச்சிப்பாறை டேம்லேருந்து வரக்கூடிய சேனல் ரெண்டு சேனல் முன்னும் பின்னுமாக உள்ள ஒரு வீடு, நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு வீடு அமைஞ்சிருக்குது. ஒரு கிணறு உள்ள இருக்குது.
ஸோ இத்தனையும் அம்சங்களோடு இந்த ரப்பர் எஸ்டேட் வந்து அமைஞ்சிருக்குங்க. வீட்டோட சைடில் உங்களுக்கு ஒரு ஸ்டோர் போல் அமைச்சிருக்காங்க. கிணறு வந்து நல்ல பாதுகாப்பாக கம்பி வே அழி மேலே போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மரம் வந்து உங்களுக்கு வந்து அடர்த்தி இல்லாது இருக்கக்கூடிய காரணம் இந்த பிப்ரவரி மாதம் ஜனவரி மாதம் நாட்களில் ரப்பர் மரத்தோட இலை உதிர் காலம் இது. ஸோ இதில் மரங்களில் வந்து உங்களுக்கு இலை இல்லாததுனால உங்களுக்கு அந்த பச்சை கலர் வந்து தெரியல. மரம் கொஞ்சம் பட்டை மரம் போல் உங்களுக்கு தெரியுது. இது பால் வெட்டக்கூடிய மரங்கள் எல்லாமே, ரப்பர் மரம் எல்லாமே இந்த மாதங்கள் தமிழ்நாடு, கேரளா எல்லா எங்கெல்லாம் இருக்குதோ எல்லா இடமும் இந்த சீசனுக்கு இப்படி தான் இருக்கும். இனி தான் இது வந்து இலை கம்ப்ளீட்டாக உதிர்ந்து உதிர்ந்தாச்சு. இனி அடுத்து தழுக்கும். தழுத்து வரும்போது மீண்டுமாக பால் வெட்டுவாங்க. ஆனால் இந்த மரம் இன்னும் பால் வெட்டலை. அதனால உங்களுக்கு வெட்ட வாங்கி வெட்டக்கூடியவங்களுக்கு நல்ல பால் ஒரு வரும். இது பேக் சைடு உள்ளது. இப்போ ஃப்ரண்டில் உள்ள ஆறு. முதல்ல பேக் சைடு உள்ள ஆறை பார்த்தீங்க, இது ஃப்ரண்டில் உள்ள ஆறு. இப்படி ரெண்டு பக்கமும் ஆறு இருக்குது, நாலு பக்கம் வேலி, நல்ல செம்மண். ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடத்த கொண்டு நாங்கள் காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஈஸியை பார்த்துட்டு நமக்கு முடிச்சு. ஏன்னா இந்த மாவட்டங்களில் அதிக ப்ராப்ளங்கள் இருக்காது லேண்டுக்கு மேலே. Okay, thank you.